அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் வேளிர் என்ற மக்கள் வெள்ளாளர்கள் என்று சொல்லப்படுகிறார்களா, இவர்கள்தான் திராவிடர்களா, இல்லை யார் திராவிடர்கள் என்பதை காணலாம். நாம் பொதுவாக ஏழு வள்ளல்களை வேளிர்கள் என்று வரலாற்று முறை சொல்கிறார்கள். இந்த வேலு ஏழு வள்ளல்கள் இங்கு தமிழ்நாட்டிலே நடுநாடு பகுதியில் வாழ்ந்து வரும் மக்களாக மேக்சிமம் இருந்தார்கள். இவர்கள் அக்காலத்தில் அடுத்தடுத்து வந்த பெருவெள்ளத்தின் போது இந்த தற்போதைய சேலத்தை சார்ந்த கிழக்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையின் உயர்வான பகுதியில் வாழ்ந்து அப்படியே மேற்கு தொடர்ச்சி மலையின் பரம்பு நாடு வரை விரிவடைந்து வாழ்ந்திருந்தார்கள். இவர்கள் இங்கேயே பன்னெடு களமாக தங்கி வாழ்ந்ததால் தங்களுடைய குறுநில பகுதி கலாச்சாரத்தை கிமு ஆயிரம் வரை தக்க வைத்து வாழ்ந்துள்ளார்கள். இவர்களின் மலைப்பகுதியில் சென்று சேர, சோழ, பாண்டிய மன்னரால் தாக்க முடியாததால் இவர்கள் தனித்து இயக்கும் தன்மையில் இருந்தார்கள். இதை நமது சங்ககால நூல்களில் உள்ள வரிகள் விவரிக்கின்றன. இதில் குறிப்பிட்டுள்ள வேளிர் என்கின்ற வார்த்தை தொழிலின் அடிப்படையில் இந்த கொடைவள்ளல்கள் மற்றும் சிந்து சமவெளியில் புலம்பெயர்ந்து வந்த இந்த யாதவினத்தின் பல பிரிவுகள் கலப்பால் இங்கு இவர்களை தங்களை குலத்தின் பெயரில் குறிப்பிடுவதே இருந்து ஜாதி பிரிவுகள் வேத நாகரிகத்தை பின்பற்றி வெள்ளாளர்கள் என்று சென்றுள்ளார்கள். இதனால் இந்த வெள்ளாளர்களில் பல பிரிவுகள் ஏற்பட்டு அவர்கள் தென்னிந்தியாவின் பல பகுதியில் குடியேறியுள்ளார்கள். இவர்கள் தற்போதைய கர்நாடக பகுதியில் இருக்கும் கொக்கி சுப்பிரமணிய கோயில் மற்றும் காவிரி நதியின் போக்கை பின்பற்றி அப்படியே முன்னேறி தமிழ்நாட்டின் சோழ நாட்டு பகுதியை வந்து அடைந்துள்ளார்கள். இதற்கான சான்றுகள் இந்த காவிரி உற்பத்தியாகும் இடத்தில் கரிகாலன் என்ற பெயர் கொண்ட பல ஊர்கள் தற்போது இருப்பதே ஆகும். இவ்வாறு வந்த மக்கள் கரிகால சோழன் ஆட்சியில் கரிகாலன் இள வயதில் அவருடைய அப்பா இறந்துவிட இளம் வயதில் அவருக்கு நன்கு உதவி புரிந்து அவரிடம் நட்பெயர் பெற்று நல்ல அதிகார நிலைக்கு வந்தனர். எனவே இந்த கரிகால சோழனுக்கு பிற்பாடு இந்த இடைக்கால சோழர்களின் வரலாற்றை கொஞ்சம் காலம் இல்லாமல் இருந்து அவர்கள் அந்த சமயத்தில் குறுநில மன்னர்களாக இந்த வெள்ளாளர்கள் இங்கு வாழ்ந்திருக்க வாய்ப்புள்ளது. பிற்பாடு இவர்கள் விஜயாலய சோழன் காலத்தில் மீண்டும் பிற்கால சோழர் ஆட்சியை கொண்டு வந்தது என்று புலனாகிறது. இனி இந்த வேளிர் என்கின்ற வெள்ளாளர் வரலாற்றை வரலாற்று ஆசிரியரின் கூற்றுப்படி ஆராய்வோம். வரலாற்று ஆசிரியர் ஜெயந்த் கட்காரின் கூற்றுப்படி விருஷ்ணி என்ற சொல் ஒரு லிங்க வழிபாட்டு சமூகத்தை குறிக்கிறது. இவர்கள் கிமு பதினாயிரத்தி ஐநூற்றி பத்தில் விருஷ்ணி வம்ச வழி ராஜ்யத்தை உருவாக்கினார்கள். இந்த வம்ச வழியில்தான் கிருஷ்ணர் கிமு மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தேழு தொண்ணூறில் பிறந்துள்ளார். இவரின் வழியில் வந்த நாற்பத்தொன்பதாவது ஆட்சியாளராக புறநானூற்றில் உள்ள கபிலர் வரிகளை கொண்டு அவரை அவர் இருங்கோவல் என்றும் அவர் துவாரிலிருந்து இங்கு குடிபெயர்ந்த இந்த வேளிர் வம்ச வழியில் வந்தவர் என்றும் தொடர்பு படுத்தியுள்ளார்கள். இது சற்றும் பொருந்தாது. கபிலர் கூறிய இளங்கோவல் மன்னன் குறிஞ்சி மற்றும் முல்லை நாகரத்தில் அக்காலகட்டத்தில் வாழ்ந்துள்ளான். ஆனால் சிந்து சமவெளியில் இருந்த குடிபெயர்ந்த இந்த வேளிர் இன மக்கள் வேத நாகரத்தை பின்பற்றி ஒரு நல்ல முன்னேறிய விவசாயம் செய்யும் சமூகமாக இருந்துள்ளார்கள். பிற்பாடு இவர்கள் இந்த பிற்கால சோழன் விஜயாலய மன்னன் மீண்டும் இங்கு சோழர் ஆட்சியை நிலைநிறுத்திய போது அப்போது இந்த சோழரின் ஆட்சி கர்நாடக பகுதி வரை பரவி மலைநாடு மற்றும் தொண்டை நாட்டின் மேற்கு பகுதிகள் இவர்கள் வெள்ளாளர் வசம் வந்துள்ளது. இவர்கள்தான் வேளிர்கள் ஆவார்கள். இனி இந்த வேளிர் மக்கள் சிந்து சமவெளியிலிருந்து இங்கு தமிழ்நாடு வருவதற்கு முன்பு வாழ்ந்தார்களா இல்லை என்பதை ஆராய்வோம். இதற்கான சான்றுகள் நமது ரிக்வேதத்தில் உள்ளன. அதில் மொழியின் அடிப்படையில் ஆராய்ந்தால் பழம் பாலம் என்றும், கதிரடிக்கும் வயல் கமலம் என்றும், ஆணி லிஞ்ச் என்றும், பூ பூ என்றும் குறிப்பிட்டுள்ள சொற்கள் இந்த விவசாய சமூகத்தினை அங்கு சிந்து சமவெளியில் வாழ்ந்தனர் என்பதை உணர்த்துகிறது. மேலும் சிந்து சமவெளி மக்கள் லிங்க வழிபாட்டு முறை பின்பற்றினார்கள் என்பது இந்த விருஷ்ணி என்ற சொல் உணர்த்துகிறது என்று வரலாற்று ஆசிரியர் ஜெயந்த் கட்காரி கூறியுள்ளார். இந்த சிந்து சமவெளி மக்களை ஈரானில் இருந்து புலம்பெயர்ந்து வந்த அந்த மக்கள், அதாவது ஆரியர்கள் என்று பிரிட்டிஷ்காரர்கள் கூற்றின்படி சொல்லும் மக்கள் லிங்க வழிபாட்டு முறையை செய்தனர் என்கின்றனர். மேலே கூறியவரில் திருத்தம் உள்ளது. இந்த சிந்து சமவெளி மக்களை ஈராக்கில் இருந்து புலம்பெயர்ந்து வந்த அந்த மக்கள், அதாவது ஆரியர்கள் என்று பிரிட்டிஷ்காரர்கள் கூற்றின்படி சொல்லும் மக்கள் இந்த லிங்க வழிபாட்டை முறையை பின்பற்றும் சிந்து சமவெளியில் வாழ்ந்த மக்களை கேலி செய்துள்ளார்கள் என்று கூறுகிறார்கள். இவர்கள் வருவதற்கு முன்பே, அதாவது இந்த ஆரியர்கள் வருவதற்கு முன்பே இந்த சிந்து சமவெளியில் வாழ்ந்த மக்களை கால்டுவெல், ஆல்சின் மற்றும் ஃபேர்சிவிஸ் போன்ற வரலாற்று ஆய்வாளர்கள் திராவிடர் என்று இவர்களுக்கு பெயர் வைத்தனர். இவர்களை கூறும் இந்த திராவிடர் என்னும் மக்கள் இந்த ஆரியர்கள் என்ற ஈராக் சார்ந்த மக்கள் வருவதற்கு முன்பே சுமார் கிமு ஐயாயிரத்தி அறுநூறு முதல் மத்திய புல்வெளி பகுதியிலிருந்து வந்த மக்களாக இருக்கலாம் என்றும் அவர்கள் வடமேற்கு இந்தியாவில் நுழைந்ததாக கூறுகின்றனர்கள். இவர்கள்தான் இந்த கருங்கடல் வெல்லும் போது ஏற்பட்ட போது புலம்பெயர்ந்து வந்த மக்கள் என்பது என்னுடைய கணிப்பாகும். எனவே இந்த மக்கள் திராவிடர்கள் என்று அவர்கள் கணித்ததாக நான் சொல்கிறேன். எனவே முருகர் காலத்தில் புலம்பெயர்ந்த மத்திய கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு கதிர்காமத்திலிருந்து சென்ற இம்மக்களையே இவர்கள் ஈராக்கிலிருந்து வந்தவர்களை ஆரியர்கள் என்றும், கருங்கடல் பகுதியிலிருந்தும் மத்திய புள்ளியிலிருந்து வந்த மக்களை திராவிடர்கள் என்றும், இந்த மக்கள் ஆரியர்கள் வருகையால் தெற்கு நோக்கி வந்து தமிழர்களாகிய வேளிர் என்று உருவாகியுள்ளார்கள். ஆனால் இந்த முருகனுடன் சென்ற தமிழ் மக்கள் தான் சிந்து சமவெளி பகுதியில் வேத நாகரிகத்திற்கு சென்றுள்ளார்கள். அதனால் தான் ரிக்வேதத்தில் பல தமிழ் சொற்கள் உள்ளன. ரிக்வேதத்தில் உள்ள ஆர்யா என்ற வார்த்தையை புனிதம், மகான் என்ற அர்த்தம். அந்த வார்த்தை ஆரியன் என்றும் ஆரியர்கள் என்றும் திரிபு செய்து பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் பிற்பாடு ஈராக்கில் இருந்து வந்த இந்த நம்முடைய தமிழ் மக்களை ஆரியர்கள் என்றும் கூறியும் இவர்களுக்கு வேதத்தில் சொல்லப்பட்டுள்ள தாசர்கள், தசியுக்கள், பாணிகள் மற்றும் ராட்சசர்கள் என்ற சொற்களை இனத்தின் அடையாளமாக குறித்தும் இவர்கள் கருப்பு நிறத்துள்ள திராவிடர்கள் என்றும் இவர்களும் கருங்கடத்தில் வெள்ள வெள்ளத்தின் போது புலம்பெயர்ந்து வந்த மக்களையும் திராவிடர்கள் என்றும் கூறினார்கள். இந்த இரு மக்களும் இணைந்து திராவிடர்களாக இருக்க ஈராக்கிலிருந்து வந்த மக்களை ஆரியர்கள் என்றும் கூறி இந்த இரு பிரிவுகளுக்கு இடையில், அதாவது ஆரிய திராவிட பிரிவுகளில் ஏற்பட்ட பிரச்சனையால் இந்த சிந்து சமவெளியில் வாழ்ந்த திராவிட மக்கள் தெற்கு நோக்கி புலம்பெயர்ந்து தமிழ்நாட்டை அடைந்தனர் என்று வலியுறுத்துகிறார்கள். ஆனால் அவையெல்லாம் எவ்வளவு தவறு என்பதை தற்போதைய கீழடி ஆய்வுகளும் மற்றும் சிந்து சமவெளி ஆய்வுகளும் நமக்கு தெளிவாக்குகின்றன. மேலும் இவர்கள் இந்த பொய்த்து போன அவுட் ஆஃப் ஆப்பிரிக்கா தியரியின் மூலம் மரபணு ஆய்வு என்று கூறி எம் செவன்டீன் ஐ ஆரியர்களுக்கு பொருத்தியும் எம் ஒன் செவன்டி டூவை சிந்து சமவெளி மக்களின் மரபணுக்களுக்கு பொருத்தியும் இந்த ஆரியர் வருகைக்கு பின்பு தான் இந்தியாவில் சிந்து சமவெளியில் வேத நாகரிகம் உருவாகிறது என்றும், அப்பொழுது இந்த திராவிட மக்கள் கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறு வாக்கில் குஜராத், மகாராஷ்டிரா, ஆந்திரா, கர்நாடகம் வழியாக தமிழகம் வந்தனர் என்றும், நம்முடைய தமிழர்கள் பல பேர் பல பேர் பல்வேறு காலகட்டத்தில் புலம்பெயர்ந்ததை தவறாக நமக்கு வேறு விதமாக கூறியுள்ளார்கள். வேதத்தில் உள்ள ஆரிய என்ற வார்த்தையை ஆரியன திரும்பி செய்து இந்த ஆரியர்கள் தான் வேதங்களை உருவாக்கினார்கள் என்றும், அதிலுள்ள இந்த தாசர்கள், தசியுக்கள், பாணிக்கள் மற்றும் ராட்சசர்கள் கருப்பு நிலத்தில் உள்ளவர்கள் என்றும், இவர்கள் கிருஷ்ணன் வம்சத்தை சார்ந்தவர்கள் என்றும், இவர்கள் தான் திராவிடர்கள், எனவே இவர்கள் வணங்கிய லிங்க வழிபாட்டை இந்த ஆரியர்கள் கேலீசன் என்று நமக்கு கற்பித்துள்ளார்கள்.
உண்மையிலே இதை போன்று இரண்டு பிரிவுகள், அதாவது ஆரியர்கள் மற்றும் திராவிடர்கள் இருந்ததா என்பதை இனி ஆராய்வோம். வரலாற்று ஆய்வாளர்கள் மத்திய கிழக்கில் உள்ள சிமிட்டோ, அதாவது இத்தாலி பகுதியில் இருப்பவர்கள் முந்தைய காலத்தில் திராவிடர்கள் அங்கு வாழ்ந்ததாக பரவலாக கருதுகின்றனர். இவர்களை புரோட்டோ திராவிடர்கள் என்றும், அதாவது மூல திராவிடர்கள் என்றும், இவர்கள்தான் பாகிஸ்தானில் தற்போதுள்ள பலுசிஸ்தான் பகுதியில் கிமு ஐயாயிரம் வாக்கில் அங்கு விவசாயம் மற்றும் விலங்குகளை பராமரித்தல், டொமஸ்டிகேஷன் போன்றவற்றை ஆரம்பித்து ஆரம்பகால சிந்து சமவெளி நாகரிகத்தை உருவாக்கினர் என்றும் ஒரு கருத்தை முன்வைக்கிறார்கள். இந்த கூற்றை கால்டுவெல், ஆல்சின் மற்றும் ஃபெர்செர்விஸ் போன்றவர்களும் ஆமோதிக்கின்றனர். புகழ்பெற்ற மரபியலர் ஆன Spencer Wells out of Africa தியரியை முன்னிறுத்தி மரபணு குறிப்புகளான எம் செவன்டீனையும் ஆரியர்களுடையது என்றும் எம் ஒன் செவன்டி சிந்து சமவெளியில் உள்ள திராவிடர்கள் என்றும் அடையாளம் கருத்தி அவர்களது கருத்துக்கள் எல்லாம் வலு சேர்த்திருந்தார்கள். இன்னொரு கருத்து பூர்வீக திராவிடர்கள் கூட்டமாக எலாமியர்கள் என்றும் இவர்கள் நவீன ஈரானின் மேற்கு பகுதியில் ஆட்சி செய்து வந்தனர் என்றும், இதை மொழியியலாளர் டேவிட் மெக்கல்பின் என்பவர் இந்த எலோம என்பவர்கள் தான் மூல திராவிடர்கள் என்றும், அதற்கு சான்றுகளாக அவர்கள் பேசும் மொழியில் இருபது பர்சன்ட் திராவிடம் மற்றும் எலாமியர் சொற்கள் ஒரே இனத்தைச் சார்ந்த உள்ளது. அதில் மேலும் மற்றும் பன்னெண்டு சதவீதம் இன்னொரு இனத்தை சார்ந்துள்ளது. எனவே இந்த எலாமிய திராவிட இனத்தை சார்ந்த சொற்களே முப்பத்தி ரெண்டு சதவீதம் என்று. எனவே இவர்கள் தான் மூல திராவிடர்கள் என்றும், இவர்கள் இந்தியாவில் ஆரியர்களின் வருகைக்கு முன்னால் வந்தவர்கள் என்றும், அவர்கள் எலாமைட் மக்கள் என்றும் அழைத்தனர். அதை போன்ற மக்கள் தென்மேற்கு ஈரானில் இருப்பதை ஈரான் வரலாற்று ஆசிரியர் கவே ஃபாரக் உறுதிப்படுத்தியிருக்கிறார். மேலும் வரலாற்று தர ஆய்வுகளின்படி இங்கு அதிரம்பாக்கம், அதாவது நமது இந்தியாவில் உள்ள அதிரம்பாக்கத்தில் பதினேழு லட்சம் வருடங்களுக்கு முன் மனிதன் உருவாக்கிய கற்கருவிகள் சென்னைக்கு அருகில் கண்டறிந்த பொழுதும் அதை பெரிதாக உலகிற்கு அளவில் அங்கீகாரம் ஏற்படவில்லை. ஆனால் இந்த ஏலமைட் என்கிற மக்கள் ஒரு பேரரசனாக இணைந்து கிமு மூவாயிரத்தி இருநூறு டு ஐநூற்றி ஐம்பது வரை இருந்துள்ளார்கள் என்று அதை பறைசாற்றுகிறார்கள். இந்த பேரரசுடன் சுமார் ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து ஈரானில் இருக்கின்றவர்கள்தான் பிற்பாடு ஏலமைட் நகரத்தில் இணைந்துள்ளனர். அவர்களே ஆதி மக்கள் என்று, உலகின் ஆதி மக்கள் என்று கூறுகிறார்கள். நமது இந்தியாவில் அதுவும் இந்த அரக்கோணம் திருவள்ளூர் இடையில் வாழ்ந்த இந்த அதிரம்பாக்கத்தில் வாழ்ந்த பதினஞ்சு முன்பு வாழ்ந்த மக்களை அடையாளம் சொல்ல மாட்டிருக்கிறார்கள். இதற்கு ஏன் என்று புரியவில்லை. ஆனால் இந்த இவர்கள் கூறும் இம்மக்கள் கிமு, அதாவது எலாமைட் என்று வரலாற்றாசிரியர் கூறும் இம்மக்கள் கிமு ஐயாயிரம் டு கிமு மூவாயிரம் வாக்கில் இந்தியா வந்திருக்கலாம் என்று கணிக்கிறார்கள். ஆனால் இம்மக்கள் வருவதற்கு முன்பே இங்கு மகாபாரத போரில் திராவிடா, அந்தகா மற்றும் அந்தாராஸ் என்று இன மக்கள் பாண்டவர்களுக்கு போரில் துணை நின்று துணை நின்று போர் புரிந்துள்ளார்கள் என்று பார்த்தோம். இதன் மூலம் இங்கு இவர்கள் வருவதற்கு முன்பே கிமு மூவாயிரத்து நூற்றி முப்பதில் மகாபாரத போர் நடந்துள்ளது. மேலும் ராமாயணத்தில் அகத்தியர் கிமு ஐயாயிரத்து அறுநூறு வருடங்களுக்கு முன்பே குறிப்பிட்டுள்ளார். அதில் கபடாபுரம் வரை உள்ள பாண்டியர்கள் ராஜ்யத்தை குறிப்பிட்டுள்ளார், ராமரை குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் மேலே இந்த ஆய்வாளர் கூறிய கூற்று ஏற்புடையதாக நமது வரலாற்றிற்கு அமையவில்லை என்பது அடியேன் கருத்தாகும். ஆனால் அம்மக்களும், அதாவது இவர்கள் கூறும் இந்த எலமைட் மக்களும் ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள், அவர்களை இந்த ஆய்வாளர்கள் மூல திராவிடர் என்று கருதியுள்ளார்கள். எனவே திராவிட முறை, திராவிட என்ற வார்த்தை வெளிநாட்டினர் நம்மேல் திணித்துள்ளார்கள் என்று கொள்ளலாம். ஆனால் இங்கு திராவிடா என்ற மன்னன் பஞ்சபாண்டவருடன் போரில் பங்கேற்றுள்ளான். அந்த மன்னனின் வம்சம் இந்த யாது பிரிவுடன் கலந்து அதில் பல வேளாண்மை செய்யும் இன மக்கள் உருவாகியிருக்கலாம். இவர்களைத்தான் வெள்ளாளர் என்று நாம் குறிப்பிடுகிறோம். இனி இந்த வெள்ளாளர் பற்றி ஆராய்வோம். பண்டைய தமிழ்நாட்டின் பாரி வள்ளல்களை வேளிர் என்றும் இவர்கள்தான் வெள்ளாளர் என்றும் வரலாற்று ஆசிரியர்கள் இலக்கியத்தின் அடிப்படையில் உள்ள கருத்துக்களை முன்னிறுத்தி முன்மொழிகிறார்கள். இதில் வரலாற்று ஆசிரியர் மகாராஷ்டிரைச் சேர்ந்த ஜி எஸ் குர்யா அவர்கள் சொல்லும்போது இவர்கள் வேளிர்களையும் வெள்ளாளர்களையும் ஆரியர் இல்லாத வட இந்தியாவிலிருந்து தென்னிந்தியா குடியேறிய உண்மையான தமிழ் என்று முன்மொழிந்தார். இவர்கள் சிந்து சமவெளி பகுதியில் விவசாய தொழிலை மேற்கொண்டிருந்தனர். இவர்கள் தென்னிந்தியாவில் குடியேறிய பின்னர் ஆட்சியை புரிந்து வந்துள்ளார்கள் என்றும் வரலாற்று ஆசிரியர்கள் கருதுகின்றனர். பிரிட்டிஷ் இனவியலாளர் ஈஸ்லி முதலில் தமிழ்நாட்டின் வேளா வேளாளர்கள் விவசாய பழங்குடியினர் என்று கருதினார். ஜே ஹெச் நெல்சன் என்பவர் இவர்கள் பாண்டிய மன்னரிடம் அடைக்கலம் தேடி வந்த பரம்பினர் என்றும் இவர்கள் கிமு ஆயிரத்தி இருநூறில் துவாரகையிலிருந்து மேற்கு கடற்கரை, அதாவது கொங்கன் வழியாக குடிபெயர்ந்து வேளிரின் கிளைகள் என்றும் அங்கிருந்து அவர்கள் தமிழ்நாட்டின் தெற்கு பகுதியில் குடிபெயர்ந்தனர் என்றும் பின்னர் இம்மக்கள் தமிழ்நாடு, கேரளா மற்றும் இலங்கை முழுவதும் குடிபெயர்ந்தனர் என்றும் இவர்கள் இந்த இடங்களெல்லாம் பெருநில உரிமையாளர்கள் விளங்கினார்கள் என்றும் இவர்கள் தற்போது தொண்டை மண்டல வெள்ளாளர்கள், கரிக்காத்த வெள்ளாளர்கள், துளுவ வெள்ளாளர்கள், சோழிய வெள்ளாளர்கள், நாஞ்சில் நாட்டு வேளாளர்கள் என பிரிந்து அதில் மேலும் பல துணை ஜாதிகளாக பிரிந்துள்ளார்கள். இதில் கரிக்காத்த வேளாளர்கள் காத்தார்கள் என்ற பெயருடன் புராணங்களில் குறிப்பிட்டுள்ளார்கள். அப்போதைய புராண கதை சோழ ராஜ்யத்தில் நீர் மேலாண்மையை இவர்கள் திறம்பட கையாண்டு பல நீர்ப்பாசன கால்வாய்களை வலையமைப்புடன், அதாவது நெட்வொர்க்குடன் உருவாக்கல் என்று குறிப்புகள் உள்ளன. இவர்கள் கரக்காத்தவர்கள் வரலாற்றை எம் சீனிவாச ஐயங்கர் தமிழ் ஆய்வுகள் என்ற புத்தகத்தின் கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் வெளியிட்டார். அதில் அவர் இந்த கரக்காத்தர்கள் பண்டைய தமிழ்நாட்டின் ஆட்சியாளராக இருந்துள்ளார்கள் என்கிறார். அதற்கு சான்றுகளாக இந்த இனம் ஒரு விவசாயம் சார்ந்த இனமாக மட்டுமில்லாமல் சத்தியர்களை காட்டிலும் நன்மதிப்பு பெற்ற இனமாக இருந்திருக்கிறது. இத்தகைய மதிப்பும் அரசு வம்சாவளியை சார்ந்தவர்களுக்குத்தான் வழங்குவார்கள் என்றும், எனவே இவர்கள் பண்டைய தமிழ்நாட்டை ஆண்ட வேளிர் என்று கூற்றை முன்வைக்கிறார். மேலும் பிஜோய் சந்திர மஜும்தாரின் கூற்றுப்படி வங்காளத்தின் வைத்தியர்கள் உண்மையில் ராஜேந்திர சோழனின் வடக்கு படையெடுப்பின் போது அவர் இராணுவத்தில் கூட சென்றவர்கள், அவர்கள் அங்கு வேளாளர்கள் தான் என்றும் சோழருடன் இவர்கள் நல்ல உறவுடன் இருந்தார்கள் என்றும் கூறுகின்றார். அதே போன்று இந்த கரக்காத்தவர்கள் சோழர் காலத்தில் அவர்கள் நன்மதிப்பு பெற்று கரும் மண் நாடான கர்நாடகாவின் ஆட்சியாளர்களாகவும் விளங்கியுள்ளார்கள். இதற்கு சான்றுகளாக சேக்கிழாரின் பெரிய புராணத்தில் ஒரு கூற்றை கலப்பாலா என்கின்றனர். கலப்பாலா தனது தலைநகரமாக கொண்டு கலந்திலிருந்த தொண்டை நாட்டினை ஒரு பகுதி ஆண்டு வந்தார் என்றும் குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே இந்த மேற்கண்ட ஆய்வு திராவிடர் வேறு பூர்வீக தமிழர்கள் வேறு என்பதை உங்களுக்கு உணர்த்தியிருக்கும். இங்கு வெளிநாடுகள், அதாவது மத்திய கிழக்கு நாடுகளிலிருந்து சிந்து சமவெளி பகுதியை அடைந்தவர்கள் நம்முடைய தமிழிலிருந்தும் சென்றார்கள் என்ற போதிலும் அவர்களை நமது பூர்வீக மரபு தமிழராக கருத இயலாது என்பது அடியேனின் கருத்தாகும். எனவே அவர்களை திராவிடர் என்று குறிப்பிடுவது நமது மூவேந்தர்களுக்கு பொருந்தாது என்பது எனது கருத்தாகும். எனவே புலம்பெயர் தமிழர்களை திராவிடர் என்று சொல்லலாம். ஆனால் இங்கு மூவேந்தர் தொன்று காலம் இருப்பவர்கள் ஆதி தமிழர்கள், அதாவது புரோட்டோ தமிழன்ஸ் இவர்கள் என்று சொல்ல வேண்டும் என்பது அடியேனின் கருத்தாகும். எனவே புலம்பெயர்ந்த தமிழர்கள் வேண்டுமானால் திராவிடர்கள் என்றும், இங்கு ஆதியில் இருக்கும் மூவேந்தர்களை வந்து பூர்வீக தமிழர்கள் என்றும் மரபு தமிழர்கள் என்றும் கூறுவதே முறையே என்பது அடியேன் கருத்து. எனவே பிரிட்டிஷார் கூறிய இந்த திராவிட என்ற வார்த்தை இப்படிதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே இங்கு தமிழர்கள் தான் ஆதியிலிருந்து உள்ளார்கள். இவர்கள்தான் இந்தியா முழுக்க மற்றும் உலகம் முழுக்க சென்று திரும்ப மத்திய கிழக்கு ஆசிய நாடுகளிலிருந்து நான் முன்பே கூறியுள்ளபடி சிந்து சமவெளியில் வந்துள்ளார்கள். இவர்கள் திராவிடர்களாக உருவெடுத்தார்கள் என்று நம்ம பஞ்ச பாண்டவ போரின் போது உள்ள அடையாளம் கொண்டு காண முடிகிறது. எனவே திராவிடர் என்பது இங்கு தொன்று தொட்டு வாழ்ந்த மக்கள் இல்லை, புலம்பெயர்ந்து வந்த மக்கள். தொன்று தொட்டு வாழ்ந்தவர்கள் தென்னிந்தியாவில் உள்ள மூவேந்தர்கள் மற்றும் சொல்லப்போனால் இந்த சத்தியபுத்திரர்கள் வெளியே வந்தவர்கள். இந்த சத்தியபுத்திரர்களை தவறுதலாக பிற்பாடு ஜாதி முறை வந்ததனால் வேளிர்கள் என்று அடையாளம் காண்கிறோம். ஆனால் புராணங்கள் கூறியுள்ள ஏழு வள்ளல்கள் வந்து சத்தியபுத்திரர்கள் ஆவார்கள்.